நீங்கள் இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளை இயற்கையான முறையில் எப்படி நம்மளே தயாரித்து நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம் என்பதை ஒவ்வொரு வீடியோவிலும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதுவை மிஸ் பண்ணிடாதீங்க. This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் ஒரு நல்ல வருமானம் கூடுதல் என ஒரு வருமானத்தை வச்சு இந்த காலத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதோடு ஒரு நாம் பார்க்கின்ற வேலையோடு ஒரு கூடுதல் வருமானம் இருந்தால் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் SBO நிறுவனத்தை உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். இதில் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும், தினந்தோறும் 300இலிருந்து உங்கள் முயற்சிக்கு ஏற்ப ஒரு கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான் இது. Thank you. அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்னைக்கு வாங்க முளைக்கட்டிய பச்சை பயிர் சாலிடு செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். முளைக்கட்டிய பச்சைப்பயிறு 1 கப், வெங்காயம் 1 சிறிதாக நறுக்கிக் கொள்ளவும். அடுத்து தக்காளி 1 சிறிதாக நறுக்கி விதைகளை நீக்கி எடுத்துக்கொள்ளவும். அடுத்து வெள்ளரிக்காய் 1/4 கப் சிறிதாக நறுக்கி கொள்ளவும். அடுத்து கேரட்டு 1/4 கப் துருவியது அல்லது பொடி பொடியாக நறுக்கி கொள்ளவும். அடுத்து கொத்தமல்லி இலைகள் 2 தேக்கரண்டி நறுக்கியது. அடுத்து எலுமிச்சை சாறு 1 அல்லது 2 தேக்கரண்டி சுவைக்கு ஏற்ப, உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் பெப்பர் சுவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சால்ட்டு மசாலா தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ளலாம். இவைகளை நீங்கள் ஒன்றோடு ஒன்றாக அனைத்தும் ஒன்று சேர்த்து காய்கறிகள், கேரட், துருவிய கேரட், நறுக்கிய வெங்காயம், தக்காளி இவை அனைத்தும் நீங்கள் ஒன்றோடு கலந்து நீங்கள் தினந்தோறும் காலை நீங்கள் உணவாக எடுத்துக்கொள்ளும்போது இதில் எண்ணற்ற சத்துக்கள் கலந்துள்ளது. காலையில் அனைத்து ஒன்றாக சேர்த்து மெதுவாக கிளறி இதை நீங்கள் சாலிடாக உணவிலோ அல்லது இதுவே உணவாகவும் சிறிது எடுத்துக்கொள்வது மிகச் சிறந்தது. இதில் எண்ணற்ற நன்மைகள் அடங்கியுள்ளது. நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது நீங்களே உணர்வீர்கள். ஏன்னா நீங்கள் இதை அவிச்சு சாப்பிட்டால் சத்து மிக மிக குறைவாக கிடைக்கும் என்பதால் அனைத்து பொருட்களையும் நாம் பச்சையாக எடுத்துக்கொள்கிறோம். இதில் உங்களுக்கு தேவையான முழுமையான சத்து கிடைக்கும் என்பதை நாங்கள் இந்த வீடியோவில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Thank you.